பைபிளும் நியூஸ் பேப்பரும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். யோசுவா பதினான்கு பத்து பதினொன்று. இப்போதும் இதோ கர்த்தர் சொன்னபடியே என்னை உயிரோடே காத்தார். இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடே சொல்லி, இப்போது நாற்பத்தி ஐந்து வருஷமாயிற்று. இதோ இன்று நான் எண்பத்தி ஐந்து வயதுள்ளவன். மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதுக்கு அப்போது எனக்கு இருந்த பலன் இப்போதும் எனக்கு இருக்கிறது. நான் படித்த ஒரு செய்தி எனக்கு மிகவும் ஆச்சரியத்தையும் உற்சாகத்தையும் கொடுத்தது. ஒரு நாற்பத்தி ஒன்பது வயது உள்ள ஒரு பெண்மணி, ஏற்கனவே பிசியோதெரபிஸ்டா இருக்கிற பெண்மணி, நம்ம தமிழகத்தை சார்ந்த பெண்மணி, மகள் நீட்டுக்கு நீட் பரீட்சை படிச்சிருக்கிறா, அதுக்கு தயாராகி இருக்கிறார். மகளோடு கூட சேர்ந்து இந்த அம்மாவும் நீட்டு படிச்சு நீட்டு எழுதி அம்மா பொண்ணு ரெண்டு பேருமே பாஸ் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருக்குமே எம்பிபிஎஸ் சீட் கிடைத்து விட்டது. இந்த நாற்பத்தி ஒன்பது வயசு பெண்மணிக்கு, இந்த தாய்க்கு விருதுநகர் அரசு மருத்துவக் கல்லூரியிலே இடம் கிடைத்திருக்கிறது. ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அந்த அம்மா சொல்றாங்க, நான் பிளஸ் டூ முடித்த போது நுழைவுத் தேர்வு எழுதி பிளஸ் டூ மார்க்குகள் அடிப்படையில் நுழைவுத் தே நுழைவுத் தேர்வு மார்க்குகளின் அடிப்படையில் தான் அப்போ எம்பிபிஎஸ் அட்மிஷன் எனக்கு கிடைக்கல. பிசியோதெரபிஸ்ட் தான் கிடைச்சிது. பிசியோதெரபிஸ்டாக நான் இருக்கிறேன். நான் என் மகா படிக்கும்போது அந்த பாடங்களை படி பார்த்தேன். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. நம்மளால் எழுதிடலாம் நூறு உற்சாகம் இருந்தது, எழுதிட்டேன். அந்த அம்மாவுக்கு நாற்பத்தொம்போது வயசு ஆகுது. இன்னும் ஆறு வருஷம் எம்பிபிஎஸ் படிக்கணும். ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிரும். ஐம்பத்தஞ்சு வயசுல தான் அவங்க டாக்டராக ப்ராக்டிஸ் பண்ண முடியும். டாக்டர்ன்றது எந்த வயசு வரைக்கும் சேவை செய்யலாம். எண்பது வயசு வரைக்கும் கூட மற்றவர்களுக்கு மருத்துவ சேவை செய்ய முடியும். அரசு வேலை ஒருவேளை ஐம்பத்தெட்டு அறுபது வயசு வரையும் தான் அரசு வேலை. ஆனால் தனியார் மருத்துவமனையில் பணிபுரியலாம், மக்களுக்கு நேரடியாகவே மருத்துவ சேவை பண்ண முடியும். நாற்பத்தொம்போது வயசுல மகளோ நான் மகளிடமிருந்து தான் கற்றுக்கொண்டேன் என்று அந்த சகோதரி, அந்த பெண்மணி சொன்னார்கள். பெரிய ஒரு தூண்டுகோலாக இந்த பெண்மணியினுடைய கதை நமக்கு இருக்கிறது. காலேப் சொல்றான், நாற்பது வயசுல நான் வேவு பார்க்க போனேன். மோசே காலத்துல உளவாளியா அந்நிய நாட்டுக்குள்ள ஊடுருவி போனேன். இன்னைக்கு எனக்கு எண்பத்தி ஐந்து வயசு, அதே பலன் எனக்கு இருக்கு. எனக்கு இந்த மலை நாட்டை எபிரோன் என்கிற மலை நாட்டை நானே போய் யுத்தம் பண்ணி பிடித்துக் கொள்கிறேன், அனுமதி மட்டும் கொடுங்கள் என்று யோசுவாவிடத்துல கேட்கிறான். எண்பத்தி ஐந்து வயதுல காலேப் போய் யுத்தம் பண்ணி, அதுவும் அங்கே ராட்சசர்கள் இருந்தார்கள். கிரியாத் அர்பா என்று அதற்கு பெயர். அங்க பெரிய ராட்சசர்கள்லாம் இருந்தாங்க. ராட்சசர்களை போய் சண்டை போட்டு ஜெயித்து அந்த எபிரோனை அவன் கைப்பற்றினான். அதனால வயது ஒரு தடை அல்ல. மற்றவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொள்வதற்கு என் மகளிடத்திலே கற்றுக்கொண்டேன் அந்த அந்த அம்மா சொல்கிறது. நம்மை விட சிறியவர்களிடம் என்று இளையவர்கள் சிறியவர்களிடமிருந்து கூட நாம் கற்றுக்கொள்வதற்கு எத்தனையோ உண்டு. கற்றுக்கொள்வதற்கு யாரிடமிருந்தும் கற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாக இருந்தால் வயது தடை அல்ல, சாதிக்கலாம். ஆமென்.